இதுவரை திருப்பூரில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் மத்திய அரசுக்கும் புரிந்துணர்வு இல்லாததால் திட்டங்கள் வந்தடையவில்லை என பாஜக வேட்பாளர் குற்றச்சாட்டு.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தங்களது பரப்புரையை தீவிரப்படுத்தியுள்ளனர். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். வேட்பு மனு தாக்கல் செய்தபோது திருப்பூர் மக்கள் மற்றும் தொழில்துறையினரின் கவனத்தை ஈர்த்த பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் திருப்பூர் மாவட்டம் பின்தங்கி சென்றதற்கான காரணத்தை வேட்பு மனு தாக்கல் செய்தபோது செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இதுவரை திருப்பூரில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கமான புரிந்துணர்வு இல்லாததன் காரணமாகவே திருப்பூரில் பிரச்சனைகள் மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படாமல் இருந்ததாகவும், மத்தியில் பாஜக மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி அமைய உள்ள நிலையில் திருப்பூர் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் பாஜக வேட்பாளர்கள் வெற்றி அடையும் போது மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து இங்கு நிலவும் பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு ஏற்படுத்தி தரப்படும் என தெரிவித்தார். குறிப்பாக வேட்பு மனு தாக்கலின் போது சட்டை அணியாமல் திருப்பூரில் உற்பத்தி செய்யப்பட்ட பனியனையும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் பிரதான மற்றொரு தொழிலான விவசாயத்தையும் குறிக்கும் வகையில் பச்சை துண்டு உடுத்தியும் வந்து வேட்புமனு தாக்கல் செய்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
குறிப்பாக திருப்பூர் தொழிலுக்கு பிரதமாக இருக்கக்கூடிய நூல் உற்பத்தியை முறைப்படுத்தி பல்வேறு நலிவடைந்திருக்கக்கூடிய தொழில்கள் இதற்கெல்லாம் வந்து ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றால் மத்தியில நிச்சயமாக மூன்றாவது முறையாக நம்முடைய பெருமைமிகு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக ஏற்கக்கூடிய அந்த தருணத்துல அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அற்புதமான ஆட்சி, அதை சார்ந்து இருக்கக்கூடிய இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருந்தால் ஒரு நல்ல இணைப்பு பாலமாக இருக்கும். நம்ம கடந்த காலத்துல இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் அலசி ஆராய்ந்து பார்த்தால் மத்தியில இருக்கின்ற அரசாங்கத்திற்கும் மாநிலத்தில இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் அந்த புரிது புரிந்துணர்வு ஒப்பந்தம் அல்லது வந்து ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையோ எதுவுமே கிடையாது. அதனால்தான் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். தினம் தினம் ஏழை எளிய மக்கள் தங்களுடைய இன்னல்களை தொடர்ந்து அந்த இன்னல்களை எல்லாம் நாம் பார்க்க நேருகின்றது. அதனாலே அதையெல்லாம் களையெடுத்து போடுகின்ற வகையில, அது களை எடுக்கக்கூடிய அந்த வகையில நம்முடைய திருப்பூர் பாராளுமன்றத்தினுடைய இந்த வெற்றி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி மட்டும் கிடையாது. நம்முடைய இந்த வெற்றி அண்ணாமலை அவர்கள் மேற்கொண்ட அந்த என் மண் என் மக்கள் யாத்திரைக்கான வெற்றி. நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய கொங்கு பகுதிக்கு வந்திருக்கின்றார் என்று சொன்னால் இந்த பகுதியில மையமாக வைத்து இங்கே களம் காணுகின்ற அத்தனை வேட்பாளர்களும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்திலே நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நாங்கள் அதெல்லாம் களத்திலே பார்க்கின்றோம். செல்லுகின்ற இடமெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. இதுவரை இப் இப்பேற்பட்ட ஒரு வரவேற்பை யாருமே பார்த்தது கிடையாது. பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர்கள், வயதானவர்கள் என அத்தனை பேரினுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி திகழ்கின்றது. நிச்சயமாக இந்த நாளிலே என்னால் உறுதிபட கூற முடியும், இந்த நடக்க இருக்கின்ற இந்த இந்த தேர்தலில பாரதிய ஜனதா கட்சி முதல் நிலை கட்சியாகவும் தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக நிச்சயமாக இருப்பேன் என்று உங்கள் மூலமாக உறுதிபட நான் கூறுகின்றேன். நன்றி.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.